என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஆட்டு ஈரல் கிட்னி இது ரெண்டையும் வச்சு ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். எல்லாருக்கும் பிடிக்கும். சிம்பிளான முறையில், ரொம்ப எளிய முறையில் ஆட்டு ஈரலும் கிட்னியும் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆட்டு ஈரல் அரை கிலோ எடுத்திருக்கோம். கிட்னியும் ஈரலும் கல்லீரலும் சேர்த்தாப்புல அரை கிலோ எடுத்திருக்கோம். அதை மஞ்சள் தூள் போட்டு பிரட்டி வச்சுருக்கோம். அலசிட்டு பிரட்டி வச்சுருக்கோம். வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சியும் பூண்டும் சம அளவில் போட்டு அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, ஜீரகத்தூள், மிளகா தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள். ஒரு கவுச்சி நீங்கிறதுக்காக அந்த ஈரலில் போட்டு வாஷ் பண்ணி எடுப்போம். அதுக்காக ஒரு எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, எண்ணெய், சுடுதண்ணி அலசி அந்த ஈரலை அலசி எடுக்கிறதுக்காக இதில் சுடுதண்ணி வைக்க போகிறோம். அதுக்காக தண்ணி வச்சுருக்கோம். தூள் உப்பு, பெப்பர், மிளகு தூள். இதை இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம ரொம்ப மசாலா அதிகம் கிடையாது, ரொம்ப கம்மியான மசாலா, டேஸ்ட் அபாரமாக இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்ல ருசியாக இருக்கும். அது இப்போ செய்ய போகிறோம். செய்யும்போது என்னென்ன அளவுகள், என்னென்ன அளவில் என்னென்ன மசாலா போடுறன்றதை நாங்கள் சொல்கிறேன். வாங்க செய்ய போகலாம். ஒரு நம்ம ஒரு பாத்திரத்தில் முதல்ல சுடுதண்ணி வச்சுக்கிறோம். சுடுதண்ணியில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் விட்டு அலசி வச்சு, அப்படி அலசாமல் நம்ம பச்சை தண்ணியில் அலசினா ரத்தம் வந்த மாதிரி ரத்த அந்த ரத்தம் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், அது அடங்காது. இப்போ பாருங்கள் நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு புரியும். அப்போ அந்த ரத்த கவுச்சியெல்லாம் போயிட்டு நல்லா நார்மலாக ஒரு மாதிரி கலர் வெளுத்து வந்துடும். அதுக்காக இப்போ நம்ம சுடுதண்ணி வச்சுருக்கோம். இந்த சுடுதண்ணி உள்ள பபுள் பபுளாக வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் பபுள் பபுளாக வந்தவுடனே ஆஃப் பண்ணிடுவோம். ஏற்கனவே இதை நல்லா சுத்தமாக அலசிட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். ஊற்றிட்டு இந்த எலுமிச்சம்பழம் இப்போ நம்ம அரை கிலோ வச்சுருக்கோம். இந்த அரை கிலோவுக்கு அரை எலுமிச்சம்பழம் அதை சாறை புழிஞ்சிடலாம். இப்போ இந்த கவுச்சி இதெல்லாம் வராது, அந்த வாசனையும் இருக்காது, அந்த கவுச்சி வாசனையே போயிடும், சுத்தமாக போயிடும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அந்த சுடு தண்ணியிலே அந்த சூட்டுலேயே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். தீயை மிதமான சூட்டில் ஃப்ளேமை மெ மெத மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். வானொலி காஞ்சிருச்சு. ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில். இந்த ஈரல் பிரட்டலுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லது. நம்ம நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் விடுறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு நூறு கிராம், அதாவது வெ வெள்ளாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு ரெண்டு நம்பர் நறுக்கி போடுறோம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இன்னும் கொஞ்சம் விட்டால் ப்ரௌன் கலராக மாறுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஈரலுக்கு இந்த ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு மூணு பச்சை மிளகா அப்படி குறுக்கில் குறுக்கில் உடச்சி போட்டிருக்கேன். உரப்பு பச்சை மிளகா பார்த்து போட்டுக்குங்க, உங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, எலுமிச்சம்பழம் ஊற்றி பாருங்கள், நல்லா வெள்ளையாக ஆயிடுச்சு. ரத்தமெல்லாம் ஸ்டாப் ஆகி நின்றோம், ரத்தமெல்லாம் வராது. அப்போ நம்ம இதை வடிச்சிட்டு இப்போ நம்ம வடிகட்டி எடுத்த இந்த ஈரலை, ஈரலும் கிட்னி இருக்குது இதில், மாங்காய் எதுவும் போட்டிருக்கோம், மாங்காய் ஈரல் கிட்னி மூணும் போட்டிருக்கோம், கல்லீரல். இப்போ இந்த ஈரலுக்கு தேவையான தூள் உப்பு, உப்பு பார்த்து போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம ட்ரையாக செய்ய போகிறோம், அதனால் இப்போ கொஞ்சம் போட்டுங்க, பத்தலைன்னா பின்னாடி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிடுவோம். இப்போ எல்லாம் போட்டுட்டோம். பெப்பர் தூள் மட்டும்தான் போடணும், அதை நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். அது வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு வரட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். பத்து நிமிஷம் நம்ம அப்படியே இந்த எண்ணெயிலே மசாலாலே பிரட்டுறதுக்காக வச்சுருந்தோம். நல்லா பிரண்டு எண்ணெய் மேலே திரண்டு நல்லா மேலே வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி, அந்த நல்லா இன்னும் வேகிறதுக்காக, ரொம்ப ஊற்றாதீங்க, ஒரு கிளாஸ் வேகிற மறுபடியும் பூரா எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அது நல்லா சுண்டி வரணும். அதுக்காக இவ்வளோன்னு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அதே மாதிரி நல்லா வேகட்டுங்கிறதுக்காக மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள், எண்ணெய் தலை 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 தலைன்னு மேலே வந்துருச்சு. இந்த டைமில் உப்பை செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் தேவைப்படுறவங்க போட்டுக்குங்க. காரம் தேவைப்படுறவங்க பெப்பர் மட்டும் போட்டுக்கிடுவோம். இப்போ பெப்பர் தூள் ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள் போடுறோம். இது பெப்பரும் எண்ணெயும் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். வேறு எந்த காரமும் நம்ம போடல. இதான் நம்ம பெப்பரும் இந்த எண்ணெயும் கொஞ்சம் கூட இருந்தால் அது நல்லா ட்ரையாக நல்லாயிருக்கும். இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ தீயை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பெப்பர் போட்டுட்டோம். லாஸ்ட்டாக தான் பெப்பர் தூள் போடணும். இந்த டைமில் யாருக்கு இந்த கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்குமோ அவங்க கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. நம்ம போடலை, கரம் மசாலா போடலை. கரம் மசாலா போட்டால் ஈரலுடைய அந்த டேஸ்ட்டு வேறையாக காட்டி கொடுக்கும். அதனால் நம்ம இதில் கரம் மசாலா போடலை. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு மூடி வச்சிருவோம் அஞ்சு நிமிஷம். அருமையான முறையில் ஈரல் மாங்காய் கிட்னி, ஆட்டுடைய ஈரல் மாங்காய் கிட்னி பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல சத்துள்ளது, பெரியவங்களுக்கும் நல்ல சத்துள்ள ஒரு பொருள். அதனால் எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.